ராவும் பகலும் நான் இந்த கீரை விட்டேன். இப்போ இந்த மழையில் இவ்வளோ கீரையும் போச்சு. நான் யாருக்கிட்ட போய் சொல்லட்டும் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு ஒவ்வொரு சிறகாக இழுத்து கீரை விட்டேன். இன்றைக்கி மழையில் இவ்வளோவுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோவுமே மழையில் முழுங்கிடுச்சு. நான் யாருக்கிட்ட போய் சொல்லட்டும்? இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இப்போ செலவானது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரரூபா செலவாயிக்குது. ஏர் ஓட்டுற கூலி, அப்புறம் கீரை வாங்கிட்டு வந்தது, இதெல்லாம் மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா கூலி ஆயிக்குது. இவ்வளோ உண்டு போச்சுங்களே, நான் யாருக்கிட்ட போய் சொல்லட்டும் பாருங்கள். ஒரு ஒரு விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இப்போ நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் போட்ட கீரை விதை கீரையும் போயிடுச்சு, அவ்வளோவும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. என் நிலைமை பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டால் நீ எல்லாம் விவசாயம் செய்கிறியான்னு கேட்குறீங்க. என் விவசாயம் பாருங்கள், இப்போ அழிஞ்சு போயினுக்குது. வருங்காலத்தில் விவசாயமே இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நாங்கள் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிறோம். வருங்காலத்தை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறோம். ஆனாலும் பண்ணியும் இந்த இயற்கை எங்களை நாங்கள் வாழ விட்ட மாட்டேங்குது. மழை வரா டைமெல்லாம் மழை வருது, மழை வர டைம் ச பார்த்தீங்கன்னா மழை வர மாட்டேங்குது. என் கீரை இவ்வளவும் ஒ- ஒரு கொல்லி கீரைங்க வேஸ்ட்டாக போச்சு. நான் யாருக்கிட்ட போய் சொல்லட்டும் பாருங்கள். என் நிலைமையை நான் யாருக்கிட்ட சொல்லட்டும் பாருங்க. இவ்வளோ தூரத்துக்கு நான் போட்ட விதை கிதை தண்ணி கட்டினது கஷ்டப்பட்டு நான் இழுத்தது. அட நான் விடுங்க, நான் கஷ்டப்பட்டு இழுத்தது கூட போட்டோம். நான் செஞ்ச பயிர் மேலே வந்துருச்சுங்க. வந்தும் இப்போ இவ்வளோ தண்ணி போ இவ்வளோ தண்ணி இருக்குது. இது எடுத்தும் வழி விட முடியாது. இது எடுத்து வழி விட முடியாதுனாக்கா இது வந்து ரொம்ப பள்ளம், எல்லா இடத்துலையும் வந்து தேங்கும். மழை வராதுன்னு சொல்லி தான் நான் நம்பி தான் இதை போட்டேன் நான். ஆனால் மழை வரணும்னு தெரியல. ஜென்ரேஷன் மாறுற மாதிரி இந்த இயற்கையும் மாறி வருதுங்க. அதுதாங்க எங்களுக்கு இந்த விவசாயத்தை இந்த விவசாயம் ஃபுல்லும் வர வர இன்னும் கொஞ்ச நாளில் அழிஞ்சிருங்க. அப்புறம் சுத்தமாகவே விவசாயம் பண்ணுறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. எங்கள் வாழ்க்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.